மாடு சூப்பரா இருக்கு. நீங்க பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி, பிடி. சூப்பர், சூப்பர். அழகு, ஆளா, ஒரு ஆளு, சூப்பர். அழகு தம்பி, தவறா. புடுறா, புடுறா, புடுறா. ரோஸ் வந்து புடுறா, புடுறா, அவ்வளவு விட்டுறாதா. இன்னொரு சுத்துறா. இது காலை வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம்.
மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், சுகாதார சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் விழா குழுவினர் தற்பொழுது சீரும் சிறப்புமாக தொடங்க இருக்கிறது.
உலக புகழ்பெற்ற Alanganallur jallikattu தொடர உள்ளது. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அந்த கொடியை நிறுத்துகின்ற
வழங்கப்படுகிறது.
எப்பா மாலை கொஞ்சம் அவுட்டு ஒரு நிமிஷம்.
madurai மாவட்டம்.
மாடு பேர் சொல்லி அனுப்புங்க.
காலையின் பேரரசு
காலை
கவனத்திற்கு காலை விட்டால் பார்த்துக்கங்க.
புகுந்தர் மாடு
டிராக்டர் பரிசாக வழங்கப்படுவது.
சூப்பர் காலை வெற்றி. ஒரு சைக்கிள் பா. எங்க பிடிக்க மாடு நல்லா இந்த மாடை பிடிச்சீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. சூப்பர். ஒரு சைக்கிள். ஆர்கேவி குமாரகுமார் மாண்புமிகு அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. எங்க மாட்டை பிடிங்க பாப்பா வீரர்கள். சூப்பரியா சூப்பரியா மாடு காலை வெற்றி பெற்றது. மாடு அரியலூர் மாவட்டம் போலீஸ் சுரேந்திர மாடு பா. மாண்புமிகு வணிகர்கள் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. எங்க மாடு சூப்பரா இருக்கு. நீங்க பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி பிடி. சூப்பர் சூப்பர். அழகு ஆ ஆ ஆ சூப்பர் சுத்துதியா சுத்துதியா ஆ ஆ. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள். சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு வணிகர்கள் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எங்க பிடிங்க பாரு. காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பிடிக்க போறாரு. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. காலை வெற்றி பெற்றதுப்பா. பாக்கி சொல்ல ஒரு மெத்தை பா. பிடிங்க ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க. காலை வெற்றி பெற்றது. எங்க பிடிங்க மேலும் பிடிங்க பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
உலக புகழ்பெற்ற Alanganallur jallikattu நடைபெறுவதை தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் கண்டுகளிக்கிறார்.
திருச்சி மாடு பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
வெகு விரைவில்
பிடி பிடி ஒரு ஆள் சூப்பர்யா. ஆறு ஆறு ஆ ஆ ஒரு ஆள் பிடி. மூணு பேர் வாய்ப்பு இல்ல. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரர்
வாடி வந்து மறிக்காதீங்க. தயவு செஞ்சு மாடு வெளியே வர்றதுக்கு வழி கொடுங்க.
ஆறுகரை கொக்கோ மாடுப்பா. பாபி சொல்ற மெத்தை. புடி புடி புடி. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. மாட்டுக்காரங்க பக்கத்துல பிரைஸ் பிடிங்க ஒரு ஆளு.
மாடு.
ஆகா ஆகா. திரும்பி பாக்கு. யாராவது வாங்க பக்கத்துல இருந்து. யாராவது பக்கத்துல வாங்க. சுதந்திரியா அழகியா இருக்கே
மாடு அருமை அருமை அருமை.
jallikattu அப்ப சூடு பிடிக்குது. ஆகா, இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடுப்பா.
மற்றும் சைக்கிள் ஏராளமான பரிசு பொருட்கள் காத்துக் கொண்டிருக்கிறது.
இலங்கை இதுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆகா, பின்னாடி எதிர்த்து போகுதுப்பா. காலை சூப்பர்.
விழா கமிட்டி அங்க இருக்கவங்க கயிறு இருக்கிற அனுப்புங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும்
இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து இறக்கி விடுங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடு.
தங்க நாணயம் அறைக்கு
இலங்கை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து தங்க காசு கொடுக்கிறார்.
தங்க காசு,
குடிப்பா, ஒரே குடி.
காசு,
சூப்பர் மாதிரி அழகா அழகா சூப்பரியா.
காசு,
தங்கத்தை வாங்கிட்டு போகுது அந்த காலை.
தங்க காசு. மாண்புமிகு
ஆகா ஆகா, ஒரு குடி. சூப்பர் சூப்பர் அழகா. கீழே உருள்றாரியா, பிறல்றாரியா, எப்படியாவது விட்டுறாத. மூணு சுத்தா சுத்திரு, அதுவும் பிறழுது அவரும் பிறல்றாரியா. நல்லா சுத்தியா, ரெண்டு தான் சுத்திருக்கா, மூணா மூணா சுத்து. ஓகே, வீர ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அழகையா வாங்க சுத்தியா. அழகா ஒரு ஆள் பிடிச்சாலும் பரிசு. தூக்கி எறியா. ஒரு ஆள் பிடிச்சாலும் பரிசு. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
32
அது குண்டாரம்பட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
32 மெடிக்கல்
செஞ்சு எல்லை கோட்டுக்கு
ஸ்லிப்பு வேகமா கொடுங்க,
சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், சைக்கிள், சைக்கிள்.
ஸ்லிப்பு வேகமா கொடுங்க சாமி. சார் நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடுபா. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வெள்ளை கொம்பன் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் சர்வ தங்க கயிறு, அமைச்சர் சர்வ தங்க கயிறு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசு மாட்டுக்கு காலை வெற்றி பெற்றது.
மாட்டு
புரிப்பா, சூப்பர் அழகான மடியா. ஆகா சுத்தி பாக்குது. மாண்புமிகு அமைச்சர் வழங்க மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா பாபி செல்வம் சூப்பரா சூப்பரா. அடுத்ததாக பிஆர் தலைவர் ராஜசேகர் அவர் மாட்டு செவல மாடுப்பா.
கொடுத்தாச்சு, ஒரு மாடு தங்க கயிறு கொடுத்தாச்சு. ஒரு மாடு தான்
மாடு பாருங்க, சூப்பரா இருக்கு.
தங்க காசு, தங்க காசு,
பிரைஸ் அங்க வாங்கிக்கோங்க, பிரைஸ் அங்க வாங்கிக்கோங்க, பிரைஸ் அங்க வாங்கிக்கோங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசுபா. மாட்டுக்கு பிஆர் தலைவர் jallikattu பேரவை தலைவர் ராஜசேகர் அவர் மாடுப்பா.
தங்க காசு. அந்த மாட்டுக்கு ஒரு
செவல மாடு எங்க பிடிக்க வைப்பா. ஒரு ஆள் என்ன பண்ணுங்க மாடு.
சைக்கிள் அங்க வாங்கிக்கோங்க, சைக்கிள் சைக்கிள் வாங்க போறோம்.
பிஆர் தங்க காசு,
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. பிடிப்பா ஒரு ஆள் சூப்பர்.
சைக்கிள்
தூக்கி இருந்துச்சா மாடு சூப்பர். காலை மாண்புமிகு அமைச்சர் திருமூர்த்தி அவர்கள் வழங்கும் சைக்கிள் பா.
காசு.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா. வருகின்ற Alanganallur காலாவசன் செல்வா மாடுப்பா. கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
மாட்டுக்காரங்க வெளியே போயிருப்பா தம்பிகளா, வெளியே போவாங்க, யாரும் உள்ள நிக்காதீங்க.
மாண்புமிகு வணிக மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு பாருங்க.
வெளியே போயிருங்க.
வார பிடிச்சா தங்க காசு. எங்க தங்க வாங்க வாங்கப்பா. மாண்புமிகு அமைச்சர் கையில வாங்குங்க. சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு சூப்பர். காலை வெற்றி பெற்றது. பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. கயிறை தயவுசெய்து கட் பண்ணிடுங்க.
அமைச்சர் அமைச்சர்
ஆர் சர்வரட்சர் மாடுபா.
மாட்டுக்காரங்க போயிருங்க. மாட்டுக்காரர் உள்ள நிக்காதீங்க, வெளியே போயிருங்க. மாட்டுக்காரர் தள்ளி போயிட்டு இருக்கப்பா.
madurai Kulamangalam கருப்பணசாமி மாடுப்பா.
காலை உரிமையாளர்
புடிச்சா சைக்கிள் பா. அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பரியா, சுத்துதியா, அழகியா அழகியா. ஓகே, காலை வெற்றி பெற்றது. குலமங்கலம் மாடுதான்ப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர்.
பேர் சொல்லி அனுப்புங்க.
தமிழ்நாடு jallikattu பேரவை PR மாடு மருது.
ஒரு தங்க நாணயம்,
மாட்டின் பேர் மருது.
தங்க காசு அமைச்சர் சார்பா தங்க காசு.
அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுபா. தமிழ்நாடு jallikattu பேரவை PR மாடுப்பா. எங்க எப்படிங்க மாடு உள்ளே சுட்டுது.
ஒரு தங்க நாணயம்.
ஒரு கிராம், ஒரு கிராம் தங்க காசு மாண்புமிகு அமைச்சர் வழங்குறாரு.
வர்ற மாட்டுக்கு தங்க காசு. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, சமாளிச்சுக்கோங்க.
மாட்டை பிடிச்சிக்கோ. வாங்க வீரர்கள் பக்கத்துல வாங்க. மாடு வந்து திரும்பி வருது கொஞ்சம்.
சார்,
சூப்பரா சூப்பரா அழகா ஆக மாடு விடுறது வீரன் வீரன்யா.
உரிமையாளர்களே மாடுகளை பின்னாடி கொண்டு வர அங்க அவங்க பேர் பிரைவேட் பார்ட்டி உள்ள வராங்க.
வீரன் விட மாட்டீங்களா? மாட்டை விட மாட்டீங்களா?
மாட்டை பின்னாடி இருந்து விரட்டிட்டு வராங்க.
சூப்பரான வீரன்யா, சுண்டாரியா. ஓகே ஓகே, வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
kalainjar போற மாடுகளை இந்த பசங்க எல்லாம் அங்கிருந்து பின்னாடி விரட்டிட்டு வராங்க.
தம்பி அந்த பையனை தூக்கியா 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 தூக்கிட்டு வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
அவங்கள முதல்ல வெளியேற்றுங்க, மித்த மாடு போயிடும்.
ஏய் பாத்துடா பாத்துக்க, பின்னாடி போ. சூப்பர் மாதிரி அது பிடிச்ச வீரனும் சூப்பர்.
சூப்பர் சூப்பர்
அழகு அழகுடா அழகுடா சூப்பர் அழகு. மாடு வந்து போ.
தம்பி.
41 இங்க அமைச்சர் கையில வாங்க.
தமிழ்நாடு முதலமைச்சரால் சிறந்த மாடுபிடி வீரர்களால் முதல் பரிசு கார் பரிசளிக்கப்படுகிறது. சிறந்த காளைக்கான பரிசு தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
குலமங்கல மாடு பார்த்து குடிப்பா. ஒரு ஆள் பிடி.
இரண்டாம் பரிசுகளாக
காலை வெற்றி ஒரு ஆள் பிடி. கயரோட விடாதீங்கப்பா. ஒரு ஆள் பிடி. சுட்டு நீங்க வாங்க.
மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் பாருங்க சார்.
இந்த அவனியாபுரம் ஏகே கண்ணன் பிடிச்சா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
போலீஸ் வண்டி மூமெண்ட்ல இருக்கணும். போலீஸ் வண்டி மூமெண்ட்ல இருங்க, மூமெண்ட்ல இருங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க. அப்படியே இறங்காதீங்க.
மாட்டின் உரிமையாளர் சொல்லிட்டு
மாட்டுக்கு வெளியே வந்துருப்பா. வெளியே வரலன்னா ஒரு பிரைஸ் கிடையாது மாட்டுக்கு. மாட்டோட உரிமையால வெளியே வந்துருங்க.
எப்பா சீக்கிரம் சீக்கிரம் தம்பி தம்பி ஓரமா வாங்க.
மாட்டோட உரிமையால வெளியே வந்துருங்க.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க தயவு செய்து.
மாடு வந்துருங்க, பிரைஸ்
அப்ப மாட்டு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. தயவு செய்து போங்க. ஏய் தப்பு,
அடிக்க கூடாது, வீரர்கள் அடிக்க கூடாது. மாட்டு உரிமை வெளியே வந்துருங்க, பிரைஸ் கிடைக்காது மாட்டுக்கு. தள்ளி வந்துருங்க, பின்னால பின்னால தள்ளி வந்துருங்க.
தள்ளி போங்க தள்ளி போங்க தம்பி. மாட்டு பரிசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சொன்னா புரிஞ்சுக்க போ.
தம்பி தம்பி மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, மாட்டுக்கு பரிசு இல்ல.
அது மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்காதீங்க. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, இந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்காதீங்க. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, வெளியே அனுப்புங்க. வீரர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீரர் அடிச்சுக்கிட்டு இருக்கப்பா, அடிச்சு விடுப்பா. பிரைஸ் இல்ல.
மாடு உரிமையாளர் வீரர் கூட சண்டை போடக்கூடாது. இந்த கோடை தாண்டி தான் நிக்கணும், எல்லை கோடை தாண்டி தான் நிக்கணும். யாராவது மாடு வீரர் மாடுடைய உரிமையாளர் சண்டை போடுறாங்கன்னா
பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பரியா சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக திருப்பரங்குன்றம் தண்டீஸ்வரன் மாடுப்பா. திருப்பரங்குன்றம் தண்டீஸ்வரன் மாடு. மாட்டை பிடிச்சா
தம்பி உங்களதான் தம்பி, தம்பி இங்க பாருங்க, காலையின் உரிமையாளர் தம்பி பச்சைத்துண்டு எவ்வளவு நேரமா நிக்கிறீங்கப்பா?
பாப்பி சலங்கோடு மெத்த, பாப்பி சலங்கோடு மெத்த.
போதியா மாடு வர நேரம் வருமையா? நீங்க எந்த என்ன பண்றீங்க?
காலை காலை வெற்றி பெற்றது.
மாடை பிடிக்க போறீங்க. தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க தம்பி.
வள பிடிச்சா பாப்பி சலங்கோடு மெத்தை, பாப்பி சலங்கோடு மெத்த.
இந்த அனைத்து பரிசும் போடுங்க காளைகளுக்கு.
பிடிப்பா, காலை வெற்றி பெற்றது.
மற்ற பரிசு உரிமையாளர்
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க. ஏப்பா காலை வெற்றி பெற்றது. இந்த சாத்தனூர் இடும்பன் மாடு, திருச்சி மாவட்டம். சூப்பர் மாடு, சூப்பர்.
சிறந்த மாடுபிடி வீரர்.
சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் வாங்கி போங்கப்பா. அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம்பா. புடியா, சூப்பரா சூப்பர் மாடியா, சூரிய மாடியா திறந்தப்பா. அழகு அழகு சூப்பர். காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு வணிக வரி என்ற உரிமையாளர் madurai மாவட்டம் மிளகரணை மத்தியம்மன் கோயில் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும்
எப்பா, சுந்தரே, டேய் சுந்தரே, டேய், என்னப்பா?
சுந்தர்.
கணேசன் உட்கார வைக்கிறீங்க, கணேசன். ஏய் சுந்தரே, தள்ளி உட்காருப்பா.
madurai மாவட்டம் மிளகரணை மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. தயவுசெய்து கயிறை கலெக்ட் பண்ணி விடுங்க. காலை வெற்றி பெற்று.
போங்க. எப்பா அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் போங்க. 40
அடுத்ததாக உச்சினி மாகாளி அம்மன் கோயில் காலை. ஊர் பேரே போடல,
கயிறா இருக்கிற இடத்துல கொஞ்சம் கமிட்டி வேகமா விரைவாக கவனமா இருக்க சொல்லுங்க.
கொஞ்சம் வேகமா
கயிறோட வந்துருது.
மாடுவா காட்டுங்க, அனுப்புங்க
தம்பி தம்பி மாட்டுக்கார வெளியே போப்பா. மாட்டுக்கார கொஞ்சம் தள்ளிடுங்க. தம்பி காலை உரிமையாளர் ஓரமாக பாரு.
அனுப்புங்கப்பா. அலங்காநல்லூர் சசி பிரதர்ஸ் மாடு. எப்ப கொஞ்சம் வேகமா அனுப்பு.
சுசி பிரதர்ஸ், அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடுப்பா.
சுசி பிரதர்ஸ்,
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எப்ப மாடு வேகமா அனுப்புங்க. இப்ப விளையாடும் போது தயவு செய்து மாடுகள் அனுப்பாதீங்க.
தம்பி மாட்டுக்கார ஓரமா இல்லைங்கப்பா. தம்பி மாட்டுக்கார ஓரமா இல்லையா? காலை உரிமையாளர் ஓரமா இல்லைங்க. உள்ளூர்காரங்களே செய்யக்கூடாது, ஓரமா இல்லைங்க. அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மேக்ஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
Alanganallur சுசி பிரதர்ஸ் மாடு. மாடு உள்ளேயே சுண்டுது. எங்க ஒரு ஆள் வந்து பிடிங்க பாப்பா.
தம்பி, வாடிவாசல் விட்டுட்டு மாடுபிடி வீரர் முதல் ரவுண்ட்லயே நின்றேன்னா இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய கார் யாருக்கு பரிசளிக்கிறது?
தம்பி
தம்பி,
வாப்பா வாப்பா பிடிப்பா. உள்ளே கொடுத்தது. ஆகா சூப்பர் மாடியா.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கப்படும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு
அழகா அழகா சூப்பரா. ஆகா ஆகா சுத்தி பாக்குது. ஆகா ஆகா தூக்கு. ஓ சூப்பரா அழகா. ஆகா மாடு சூப்பர். ஆகா மாடு சூப்பர் மாடு சூப்பர். மாடு சுத்தி சுத்தி பாரு.
சூப்பர்.
ஆபீஸ் வாங்கும் மெத்த பிடிப்பா. ஒரு ஆள் பிடிக்க. ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது.
துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளைக்கான பரிசு ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
அரியலூர் மாவட்டம் சூப்பர் மாடியா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இரண்டாம் பரிசு இருசக்கர வாகனங்கள் பரிசளிக்கப்படுகிறது.
நாஸ் இந்தியா சைக்கிள் பா. அழகான மாடி. அழகா காலை வெற்றி பெற்றது. ரிலேஷன் மார்பா பீரோ அந்த மாடு பிடிச்ச பீரோ. அழகா அழகா காலை வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் அணைக்கரை தினேஷ் மார்பா. தினேஷ் மாடு திருச்சி மாவட்டம் அணைக்கரை வீரப்பா அந்த மாடை பிடிச்ச சின்னசாமி துணை மேயர் வழங்கும் ஒரு பீரோ.
ஒரு பீரோ கேஜி பேடிகள் வழங்கும் ஒரு பீரோ.
புடி ஒரு ஆளு. சூப்பர். அழகா தம்பி தவறா புடுறா புடுறா புடுறா.
சூப்பர் Super super.
Rose வந்து புடுறா புடுறா. அவ்வளோ விட்டுறாதா. இன்னொரு சுத்துறா. ஆகா வீரன் வீரன் வெற்றி பெற்றாங்க.
ஒரு பீரோ,
ஒரு பீரோப்பா. சின்னசாமி துணை மேயர் அவர்கள் வழங்கும் ஒரு பீரோ.
இந்த பரிசளிக்கிறவங்க நல்ல மாடுகளை வந்தா அறிவிக்காட்டி பிடிக்கிற வீரர்களை அவங்க வீரத்தை பாராட்டி அவங்களுக்கு சைக்கிள் கொடுங்க.
ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா காலை வெற்றி பெற்றது.
நீங்க
ஊர் பேர்ல வீர விளையா லால்குடியா.
ஒரு சைக்கிள்.
திருச்சி மாடுப்பா.
இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
திருச்சி வீர விளையாட்டு மீட்பு கழகம் வேங்க மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எங்க எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தம்பி என்னப்பா அழகுடா. ஆஹா ஒரு இது பிடிச்சுதான் நினைச்சேன். காலை விளை மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. மாவட்டம் அமெரிக்கா முரளி மாடு.
வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி மாடு ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு ஆட்சி இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி அவரது மருது காலை.
ஒரு சைக்கிள். வேலூர் மாவட்டம் அமெரிக்கா முரளி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் நாச்சி இந்தியா சைக்கிள்.
வேலூர்
மாடு உள்ளே விளையாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சா பரிசு.
வேலூர் வேலூர் மாவட்ட தலைவர், வேலூர் மாவட்ட தலைவர் முரளி மாடு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. அழகா தம்பி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
பின்னாடி கால்நடைத்துறையினர் அங்க மாடுக்கான பரிசோதனையில இருக்கிறவங்க கொஞ்சம் விரைவாக அந்த பரிசோதனையை முடித்து அனுப்புமாறு
அடுத்து வலசை டிஎம்கே கவுன்சிலர் கார்த்திக் ராய் மாடுவா. வலசை
கேட்டுக்கொள்கிறோம்.
அங்க இருக்க காவல்துறையினர் அதை தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்க.
வலசை டிஎம்கே கவுன்சிலர் கார்த்திகாயன் மார்பா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கால்நடைத்துறையினர் விரைவாக மருத்துவ பரிசோதனை முடித்து அந்த காளைகளை முதல்ல அனுப்பிச்சுடுங்க.
எப்பா கொஞ்சம் வேகமா கட் பண்ணி அனுப்புங்க.
வாங்கப்பா, பேரிகேட் உள்ள வாங்க.
Animal husbandry veterinary sir, animal husbandry கொஞ்சம் விரைவாக அந்த காளைகளை பூரா புள்ள பூரா அனுப்பி விடுங்க.
அடுத்ததாக வலசை டிஎம்கே கார்த்திகாயன் மார்பா பிடிச்ச சைக்கிள் சூப்பர் மாதிரி. ஆகா சுத்துது, எங்க பார்த்தாலும் சுத்துதுப்பா. இதுக்குதான் உலக இருக்கு.
சூப்பர்
அழகா அழகா சூப்பர் காலம் காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் நாஷ் இந்தியா சைக்கிள், நாஷ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள். குரவன்குளம் கண்ணன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது.
வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனை ரெடி பண்ணி அடுத்த செட்டு வீரர்களை தயார் நிலையில் தங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பிஹெச்ல மெடிக்கல் டெஸ்ட் பண்ற அந்த புல் டேமஸ கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க. அடுத்த ரவுண்ட் முடிய போது வெகு விரைவாக இந்த ரவுண்ட் முடிய போகிறது.
திருச்சி மாவட்டம் லால்குடி ஜெனிஸ் ராபின்சன் மாடு.
இந்த வீரர்களை தயார் நிலையில் தயார்படுத்திக்
உலக
ஒரு பீரோ, ஒரு பீரோ,
கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எக்ஸ்பிரஸ் வழங்கும் ஒரு பீரோ. பிராஸ் எக்ஸ்பிரஸ்
டிடிஎஸ் சிஎம்ஓ பிஹெச்ல இருக்க மெடிக்கல் ஆபீசர்ஸ் அவங்கள அந்த புல் டெஸ்ட்ல இருக்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் கொஞ்சம் விரைவாக அந்த வீரர்களை
ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு.
தயார்படுத்தி கேட்டுக்கிட்ட நிப்பாட்டி வைங்க.
சூப்பர் சூப்பர் மாடியா.
லால்குடி மாடு எங்க அது பாக்குது? யாரா எவனும் பக்கத்துல வர மாட்டீங்கன்னு பாக்குது. ஏய் தம்பிகளா, இது எதுக்குப்பா வந்தீங்க? டோக்கன் வாங்கி மாடை பிடிக்க வாங்கப்பா, மாடை பிடிக்க வாங்க.
புடிங்கப்பா, வாங்கப்பா, கீழே வேடிக்கை வேடிக்கை போட்டுங்க, வாங்கப்பா கீழே.
பாரு அழகா விளையாடி நிக்குது. யாரா வாங்கன்னு கூப்பிடுது, கூப்பிடுது, யாரும் போக மாட்டீங்க.
மாடா சுத்திக்கிட்டு இருக்கப்பா, மாடை சுத்துற காலையில போய் சுத்துங்கயா.
காலை வெற்றி பெற்றது.
நிமிடங்கள் முடிவடைய இருக்கிறது. இந்த சுற்றுக்கான கடைசி 5 நிமிடங்கள்.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள்.
அந்த புல் டேமஸ் மாடுபிடி வீரர்கள் தங்களை தயார்படுத்தாமஸ் பிஹெச்ல இருக்க டிடி ஹெல்த் சிஎம்ஓ அவங்க புல் டேமஸை கொஞ்சம் தயார்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகநாயகன் நொண்டி கோயில் காலை காலை வெற்றி பெற்றது.
வீரர்களுக்கும்
காலை வெற்றி பெற்றது.
காலையின் உரிமையாளருக்கும் வணிகர் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் பரிசளிக்கப்படுகிறது. அனைத்து பரிசு பரிசுகளும் பின்னாடி காலையின் உரிமையாளர்களுக்கும் பிறவாரிகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அஜந்தா தேட்டரில் தங்கள் பரிசு பொருட்களை பெற்றுச் செல்லுமாறு காலையின் உரிமையாளர் மற்றும் மாறுபடிய வீரர்களும் கேட்டுக்கொள்கிறோம். அருகில் உள்ள அஜந்தா தேட்டரில் பரிசளிக்கப்படுகிறது.
Alanganallur Alanganallur சின்ன மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால்
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் நாஸ் சைக்கிள் பா.
சிறந்த காலை அழைத்த வீரர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
ஒரு சைக்கிள்
சிறந்த காளைக்கான முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
ரொம்ப பிடிக்காத. சூப்பரா சூப்பர். மாடு காலை வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிப்பா.
பனியன் நம்பர் 60.
தேனி மாவட்டம் பிகேஆர் பிரிக்ஸ்
நோட் பண்ண முடியும். நீங்க மாடே விட்டுருக்கீங்க, எப்படி நான் நோட் பண்றது?
சின்னப்பட்டி சின்னப்பட்டி முனீஸ்வரர் கோயில் காலை.
நல்லா விளையாண்டா போட்டோ நல்லா விளையாடுறா என்னை பாருங்க. நான்
புடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு.
அந்த வர்ற நல்லா விளையாடுற மாடுகளோட பிடிக்கையில
வீரன் வெற்றி பெற்றார்.
அண்ணே, ஏய்.
குரவங்குளம் காமாட்சி அம்மன் மார்பா. குரவங்குளம் குரவங்குளம் காமாட்சி அம்மன் மார்பா. குடிங்க ஒரு ஆளு. நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள். நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. ஏய், கேளுங்க. ஏய், இத்தனை பேர் பிடிச்சது, பொங்கல் பரிசு.
ஒரு ஆள் பிடிக்கப்பா. ஏய்,
பா, விட்டுருப்பா, விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் இளையராஜா மாடு. நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்த பேர் ரெடியாக சொல்லுங்கம்மா சார். காலை வெற்றி பெற்றது சார்.
ஒரு
எப்பா இந்த மாட்டு
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்க கூடாதுங்க.
திருச்சி மாடுப்பா, திருச்சி jallikattu ரஜேஷ் மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது.